சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
செல்வம் வளம் அதிகம் மிக்க கும்பராசி நேயர்களே, என்றைக்குமே கும்பராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருந்தாங்கனாவே செல்வம் அதிகரிக்கும் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. அப்படியாப்பட்ட எண்ணமும் குணமும் கொண்ட சேமிப்பெண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்ட கும்பராசி நேயர்கள் தான் இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது உங்கள் இடத்திற்கு ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவானும் வருகிறார்கள். அப்ப இந்த இடத்துல இருந்த சனி பகவானும் விலக போயிருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு வருகிறார். குருவினுடைய பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வாழ்க்கைக்கு ஒரு ஒளி விளக்கே கிடைக்கலையே, இருளாக இருக்கிறது அப்படின்னு இருந்த நபர்கள் அனைவருக்குமே இப்ப வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது. ராசியில ராகு பகவான் வந்ததுனால ஒன்றும் பயந்துக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. அற்புதமான முறையில குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மேலே விழுவது எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையே கொடுக்க போகிருக்கிறார். குறிப்பா ராசியில ராகு பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இருந்த ஒரு ஆசை, நான் வேலைக்கு போகணும், நல்ல வேலையை கிடைக்கணும், உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கணும், இந்த கம்பெனிக்கு போகணும், இந்த இடத்துல வேலை செய்யணும், இந்த இடத்துல நான் தொழில் தொடங்கணும், இந்த இடத்துல தொழிலை விரிவாக்கம் பண்ணணும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் ஆசையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் உங்களுடைய முயற்சியின் மூலமாக வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாற்றலாக தான் கும்பராசிகாரர்களுக்கு அமைய போக இருக்கின்றது. ஏழரை சனி நடக்குது ஐயா, அப்படி பண்ணிருமா இப்படி பண்ண, அதெல்லாம் ஒன்றும் பயப்படணும். ஏழரை சனி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இந்த டைம்ல குருவினோட பார்வை கிடைச்சதுனால எந்த பாதிப்பும் கொடுக்க மாட்டார். ராசிக்குள்ளரே ராகு வருவது பல வகையில யோகத்தையே கொடுப்பார். ஆனா இந்த இடத்துல என்னன்னா ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலத்துல யாரெல்லாம் உங்களை நல்ல நட்புகளோடு இருக்கிறாங்க, யாரெல்லாம் தீய நட்புகளோடு இருக்கிறாங்க, உங்ககிட்ட பழகுறது உண்மையான நட்பா இல்லை போலியான நட்பா பொய்யான நட்பா அப்படின்றத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் இந்த கும்பராசிகாரர்களுக்கு அமைய போக இருக்கின்றது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பாற்றல் தான். ஏன்னா அதாவது 100 போலி நட்புகள் இருக்கிற இடத்துல 10 ஒரு 2 உண்மையான நட்புகள் இருந்தாலே போதும், மனதிற்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்படியாப்பட்ட தன்மையும் பலம்தான் அமைப்பு தான் நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பண தேவைகள் பூர்த்தியாகும். புதிய கடன் வாங்கி பழைய கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்து கொடுக்கும். தலைக்கு போற சிக்கலா இருந்த தலபாரத்தோட, அது தலை பிடிக்கிற அளவுக்கு கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு நிறைய சிக்கல் பிரச்சனைகள்லாம் வரும். அது எல்லாமே பிரச்சனை முடிவுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிருக்கின்றது.
அப்ப இந்த நேரத்துல புதிய நட்புகள் மூலமா சாதகமான ஒரு அமைப்பாற்றல், வலுவான ஒரு அமைப்பாற்றல், இது எல்லாமே பலப்படுத்தி கொடுக்கும். அப்ப ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தையும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அரசியல் இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமையை 4 பேர் பாராட்டுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு, ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கு, அதேமாரி குருன்ற ஒரு ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு பல மடங்கு மேன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போக இருக்கின்றது. அதுல என்னன்னா, ராகு என்பது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய விஷயம். அது சந்திரனோட சேரும்போது நிறைய கற்பனை எண்ணங்கள் வரும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கலான்ற ஆசைகளும் வரும். கையில் 5 ரூபா வச்சுக்கிட்டு 50 ரூபாய்க்கு பிளான் போடுறது, இப்போ இதெல்லாம் வரும். அப்போ இது நம்மளால செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் உங்களுக்கு நுணுக்கங்கள் தெரிந்தால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நுணுக்கங்கள் தெரியல, அதை பற்றி எதுவுமே தெரியல அப்படின்னா கம்முன்னு பொட்டாட்ட விட்டுருங்க. தொழிலில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட உங்களுக்கு நிறைய விஷயத்த அனுபவ அறிவுகள் தெரிந்தால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இருக்கிற பணத்தை முதலீடை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். முகம் தெரியாத நபர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கனால இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய காலகட்டங்களாக இருக்கிறது. குறிப்பா நட்பு வட்டத்திலையும் உறவு வட்டத்திலையும் நீண்ட நாட்களாக வராத பணம் வரும். ஆனா இப்ப கொடுத்தீங்கன்னா அது வருவதற்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு எச்சரிக்கையா இருக்கணும். நான் கொடுத்துட்டு ரொம்ப நாளா வர முடியல, நான் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்த பணத்தை என்ன பண்ணும், இன்னொருத்தர் வந்து அதிக வட்டிக்கு கொடுக்குறாரு, அதிக ஆசைகள் இவங்ககிட்ட கொடுத்தா 1க்கு 2ஆ கொடுக்குறாங்க, 2க்கு ட்ரிபிளாக கொடுக்குறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறாங்க, ட்ரேடிங்கில் போடுறாங்க, தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுமாரி கொடுக்கும்போது பண முடக்கத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உழைப்பு ஒன்றே மேன்மை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களோட மைண்ட் செட்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப வெளிநாட்டு வாய்ப்புகளும் வெளியூர் பயணங்கள் இது எல்லாமே மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகிறவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனா அது கடன்பட்டு துன்பப்பட்டு தான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் மருத்துவமனை செலவுகள், இது மனதிற்கு ஒரு பயத்தையும் பதட்டத்தையும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சின்ன சின்ன அவமானங்கள் பிரச்சனைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் நட்பு வட்டத்தில் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் இருந்து கொள்வது பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை கொஞ்சம் மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல ஆடை ஆபரண சேர்க்கை மனதிற்கு மகிழ்ச்சி உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் தேவையில்லாத பல சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல சில சில தொந்தரவு பிரச்சனைகள், திடீர் மருத்துவமனை செலவுகள், இந்த மாதிரி விஷயத்துல மன சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் உழைச்சி உழைச்சி கொண்டு வந்துட்டு இருந்தாலும் உங்க மேல யாரோ ஒருத்தர் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை பத்தி எதுவும் கவலைப்படாம பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் மதிப்பும் மரியாதை தானே தேடி வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் இருக்குது. அப்ப நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்ல நட்புகள் எது கெட்ட நட்புகள் எதுன்றதை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அற்புதமான ஒரு வழிகாட்டியாகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது. இது உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை வைத்து கொண்டு எதிர்காலத்துல நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வைத்து பயணித்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் இனிய நாட்களாகவும் இன்பமாகவும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு சகலமும் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ராகு கேது பயிற்சிகள் உங்களுக்கு கொடுக்க போயிருக்கின்றார். ஏன்னா குருவினுடைய பார்வை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சுபவெறி செலவுகள்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அதே நேரத்துல அனுபவ அறிவும் கொடுத்துட்டு தான் இருப்பார். ஏன்னா அனுபவ அறிவு ஏழரை சனியும் நல்ல காரியத்தை குரு பகவானும், இந்த அனுபவத்தை வைத்து வெற்றி கொள்ளக்கூடிய ராகு பகவானும், உறவுகள் நல்ல நட்புகள் எது கெட்ட நட்புகள் எது என்பதை கேது பகவானும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வீட்டில் குடும்பத்துல செல்வங்கள் சேருவதற்கான அற்புதமான ஒரு வழிமுறைகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கனால இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எங்க கொடுக்கணும், எங்க வாங்கணும், எப்படி சேமிப்பு அதிகரிக்கணும்னா தங்க ஆபரணமோ அல்லது இடத்தின் மேல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக தான் இந்த ராகு கேதுகள் கொடுக்க போயிருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காளகஸ்திக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று சென்று அங்கே போய் மாலை போட்டு வில்வ மாலை போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி உங்கள் வயசு எத்தனையோ அத்தனை நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது எவ்வளோ நாளைக்கு ஒரு டைமு? மினிமம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் இதுவே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொழில் பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை உங்களை எதுவும் பண்ணாது. வாழ்க்கையில மகிழ்ச்சியும் ஒவ்வொரு நாளும் இனிய நாட்களாகவும் இன்ப நாட்களாகவும் அமைத்து கொடுக்கும். ஏன் 3 மாதத்துக்கு ஒரு டைம் போக சொன்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 மாதம் உங்களோட சார்ஜ் உங்கள் உடம்புக்குள்ளாரையும் கிரக நிலைகளோட பிரகாரம் உங்களுக்கு சப்போர்ட் ஆதரவுகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது.